ஃபேல் மாதி அண்ட் ஃபேல் அம்ரு வந்து மபுனியானி, the both are mabni. Whereas ஃபேல் முதாரி is முஅரபுன். முஅரபுன் it will be changeable. மர்ஃபூல இருக்கும், மன்சூப்ல இருக்கும், மஜ்சூம்ல இருக்கும். இதுதான் நம்ம வந்து இது படிக்கிறோம். Right, okay. இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் இந்த இடத்துல முக்கியமானதுன்னா, ஓகே, இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒரு பார்ட்டிக்கல் அன்னோ லம்மோ வரும்போது என்ன ஆகுது உங்களுக்கு, ஃபத்தாவும் சுக்குனும் இங்கே மாறிடுச்சு as per the information here இல்லையா? அண்ணை கொண்டு வந்தீங்க, இங்கே ஃபத்தா மாறிடுச்சு. லம்மை கொண்டு வந்தீங்க, இங்கே சுக்குன் ஆயிடுச்சு. ஆக ஒரு பார்ட்டிகல் வரும்போது என்ன செஞ்சது, ஃபேல் முதாரி மன்சுபும் மஜ்சூமும் ஆயிடுச்சு. இதே மாதிரி தானே இங்கேயும் ஆகும், இங்கேயும் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் மொத்த ஃபேல் முதாரி எல்லாத்தையும் ஆகும். இப்போ எங்கெல்லாம் உங்களுக்கு தம்மா கண்ணுக்கு தெரியுதோ அதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச ஃபத்தாஹா மாறிடும். இங்கே தம்மாலாம் இங்கெல்லாம் ஃபத்தாஹா மாறிடும். இப்போ அன் எக்துப, அன் தக்துப, இந்த அன்னை நீங்கள் மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் what will happen? An எக்துப, an தக்துப, an தக்துப, an அக்துப, an நக்துப அப்படின்னு மாறிடும். கண்ணுக்கு தெரிஞ்ச தம்மாலாம் என்ன ஆயிரும்? பாருங்க, ஃபேலுன் முதாரின் மர்ஃபூன் பி தம்மத்தின் தாஹிரத்தின். I write here. துபு, இது என்னது? ஃபேலுன் முதாரியுன், அதில் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்புறம் மர்ஃபூன், அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது, அது மர்ஃபூல இருக்கு. ஃபேலுன் முதாரி மர்ஃபூன் எப்படி மர்ஃபூ? பி தம்மத்தின், பி தம்மத்தின் தாஹிரத்தின், வித் விசிபிள் தம்மா. கண்ணுக்கு தெரிஞ்சு இங்கே தம்மா இருக்கு இல்லையா? அப்போ அதனால என்ன சொல்றோம்? வித் பி தம்மத்தின் தாஹிரத்தின் வித் விசிபிள் தம்மா. இப்போ ஃபேலுன் முதாரின் மர்ஃபூன் பி தம்மத்தின் தாஹிரத்தின், அது மர்ஃபூல இருக்கு. ஓகே, இப்போ இங்கே பாருங்க, இங்கே அது இல்லவே இல்லை, எக்துபானி இல்லை, மர்ஃபூல காணும். எக்துபூன இந்த தம்மாவை தவிர்த்து இது எல்லாமே நூன் தான் அங்கே ஆட் ஆயிருக்கு. இப்போ நீங்க நல்லா விளங்க வேண்டியது, எப்போ இந்த இந்த அன்னு லம்மோ நம்ம போட போறோமோ அப்போ என்ன ஆயிரும்னா, எக்துபானி இருக்கு இல்லையா, எக்துபானி அல்லது தக்துபானி அல்லது தக்துபானி, இதை விட்டுருங்க. உன்னவும் அந்துனும் விட்டுருணும். ஏன்னா இந்த நூன் வந்து இந்த நூன் கிடையாது. ஓகே, அது வந்து ஃபாயில். ஓகே, இங்கே உள்ளது தக்துபானி, தக்துபூன, தக்துபானி, தக்துபீன. ஓகே, இதுல என்ன ஆயிரும் உங்களுக்கு? அது எல்லாமே அலிஃப், அலிஃப் ஐ மீன் நூன் எல்லாமே ட்ராப் ஆயிரும். Noon is sign of மர்ஃபூ. ஃபேலுன் முதாரியுன் மர்ஃபூன் பி சுபூதி நூனி, the presence of B சுபூத், சுபூதி B சுபூத்தி நூனு, இந்த presence of noon, noon இருந்தா, இந்த நூன் இருந்தா இக்துபானியா இருக்கட்டும், தக்துபானி இக்துபூனவா இருக்கட்டும், தக்துபானியா இருக்கட்டும், தக்துபூனவா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே நூன் இருந்தா noon is a sign of மர்ஃபு. Okay, நீங்க பார்ப்பீங்க பின்னாடி அந்த லம்மு இந்த அன்னு சேர்க்கும் போது எப்படி இங்கே ஃபத்தா சுக்குனா மாறுதோ அதே மாதிரி என்ன ஆயிரும், லம்மு அல்லது அன்னு சேர்க்கும் போது இந்த எக்துபானிலேருந்து எக்துபா நீல என்ன ஆயிரும், நூன் வந்து ட்ராப் ஆயிரும். இங்கே மன்சூப்ல ஃபத்தா மாறுது, கண்ணுக்கு தெரிஞ்ச தம்மா ஃபத்தா மாறிடுது. இங்கே நூன் என்ன ஆயிடுது, ட்ராப் ஆயிடுது because of an. அப்போ இது என்ன சொல்லுவோம், ஃபெயிலுன் முதாரிஉன் மன்சூபுன் பி ஹஸ்பின் நூன் ஹதுஃப், பி ஹஸ்பின் நூன் பை டிராப்பிங் நூன். இங்கே மர்ஃபூ பி சுபூத்தின் நூன், இங்கே ஃபெயில் முதாரி மன்சூப் ஆயிடுது பி ஹஸ்பின் நூன். ஏன்னா இங்கே நூன் இருந்தால் தான் மர்ஃபூ, நூன் இல்லாட்டி இதர் மன்சூப் ஆர் மஜ்சூப். அது இன்ஷால்லா நம்ம டீட்டெயிலாக படிப்போம். இப்போ இன்னும் அதை சிம்பிளிஃபைனா இன்ஷால்லா நாங்கள் இங்கே கொடுத்துருக்கேன், இந்த சார்ட்டை பாருங்கள். அல்ஃபுல் முதாரி ஃபாயில் முஸ்தத்தில் ஃபாயில் இன் your packet, ஹுவ யக்துபு ஹிய தக்துபு அந்த தக்துபு அனா அக்துபு நஹன் அக்துபு. இதில் நூன் as a guest, noon இருந்தால் மர்ஃபு, நூன் இல்லாட்டி என்னது எய்தர் மன்சூப் ஆர் மஜ்சூப். பாருங்க எக்துபானி, இந்த எக்துபானியை தனியாக எழுதி இங்கே எழுதியாச்சு. அப்புறம் எக்துபூன, இந்த எக்துபூனை இங்கே எழுதியாச்சு. அப்புறம் இந்த ஹுமா தக்துபானி அதை இங்கே எடுத்து வந்து எழுதியாச்சு. அது அப்புறம் இந்த ஹுன்னை நான் தான் முன்னாடி சொல்லிட்டேன், இது ஃபா இது தனி கேட்டகரி. இந்த ஹுன்னை அந்துனை மட்டும் அது நூன் வந்து ட்ராப்பிங் நூன் கிடையாது, அது ஃபாயிலே அதுதான். அதை நீங்கள் ட்ராப் பண்ணிட்டா அவ்வளோதான், அது தப்பாயிரும். இப்போ ஹுன்னையும் அந்துனையும் அது மபுனி, மபுனியான் நூன், மபுனியன் மபுனியுன், இது மபுனியுன். அந்த நூன் வந்து ட்ராப் பண்ணக்கூடாது, அது ஃபாயில். மபுனியால சுக்கூன், இந்த பா வந்து சுக்கூன் இருக்கு இல்லையா, இங்கே சுக்கூன் இருக்கா, என்ன சொல்றது, ஹுன்ன அந்துன்ன they are மபுனி and noon is a file, so that should be written separately. This noon will not be dropped because there is a file. Whereas இங்க நூன் இருக்கு இல்லையா, இங்க எல்லாமே நூன் டிராப் ஆயிரும். ப்ரெசென்ட்டாக இருந்த மர்ஃபு, ஆப்ஷன்ஸாக இருந்தால் எய்தர் மன்சூப் ஆர் மஜ்சூப். அது நம்ம இன்ஷால்லா படிப்போம், ஒன்றும் கவலைப்படாது. இப்போ நான் சொல்றது ஒரு பெரிய ஒரு மலையை தூக்கி வச்சு தலையில் வச்ச மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். துத்து ஃபாஸ்ட்டாக அது மாதிரி தான் போயிருப்பாங்க. இப்போ நான் ஃபெயில் முதாரினாலே இவ்வளோ சார்ட் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். துத்து ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க, வெறும் சிங்கிள் மட்டும்தான் இப்போ கொண்டு வருவாங்க, அப்புறம் கொஞ்சம் டுவல் கொண்டு வருவாங்க, அப்புறம் தான் ப்ளூரல் கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து மன்சூப் கேட்டகரி, அதுக்கப்புறம் தான் மஜ்சூம் கேட்டகரி. இந்த லெசன் மட்டும் ஒரு நாலு லெசன் போகும், ஒன்று ஒன்றா டீல் பண்ணிட்டு போகும். ஆனால் அது நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க வேண்டியது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஓ இதெல்லாம் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் வரும்போது நம்ம பார்த்தோம், வரும்போது படிச்சுப்போம். அங்கே இந்த கேட்டகரியை தனியாக போட்டுப்போம். இதில் இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட் நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, ஹுமா எக்துபானியா, ஹும் எக்துபோனவா, ஹுமா தக்துபானி, அந்துமாவுக்கும் தக்துபானி அதே தான் சேம். எப்படி நீங்கள் அந்த ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா அதே தான் வருது. அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்தும்னு அங்கே அந்துமா அந்துமா ஹுமா ஹுமா சேமாக தானே இருக்குது. அதே மாதிரி தான் வேர்ப்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹுமா எக்துபானி ஹும் எக்துபூன, ஹுமா தக்துபானி அந்துமா தக்துபானி அந்தும் தக்துபூன அந்தி தக்துபீன அந்துமா தக்துபானி. அப்போ ஹுமா அந்துமா அந்துமா பாருங்க, ஹுமா அந்துமா அன் அந்துமா, இந்த மூணுத்தையும் ஒரு வேர்பா எடுத்துக்கோங்க. Let me highlight. Huma தக்துபானி அந்துமா தக்துபானி அந்துமா தக்து, இது மூணும் பார்த்தா ஒரே ஃபார்ம் தான் இருக்கு. தக்துபானி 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 இல்லையா? அது எல்லாமே ஒன்றா எடுத்துக்கோங்க. ஒரு வேர்பு ஒரு ஃபார்ம். இது ஒன்றுனா இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. இது பேர் அரபில் என்ன சொல்லுவோம்? அல் அஃபாலுல் ஹம்சத்து, ஃபைவ் ஸ்பெஷல் வேர்ப்ஸ். இந்த கேட்டகரி பேர் five special verbs. See consider one two three as ஒன்னு, அப்புறம் ரெண்டு மூணு நாலு. ஏன் அப்படின்னா கெஸ்ட் என்ன நூன் அஸ் கெஸ்ட் நம்ம போட்டிருக்கோம். கெஸ்ட்டாக என்ன செய்வாங்க? வருவாங்க போவாங்க, அதானே வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த நூனும் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணணும். நூன் இருந்தால் அது ஃபேலு முதாரி மர்ஃபூன், நூன் இல்லாட்டி ஃபேலு முதாரி மன்சூபுன் பி ஹஸ்பின் நூர் ஆன் ஃபேலு முதாரியுன் மஜ்சூமுன் பி ஹஸ்பின் noon by dropping the noon. Okay, அதனால தான் இதுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இந்த கேட்டகரி பேரு அல் அஃபாலுல் ஹம்சத்து, ஃபைவ் ஸ்பெஷல் வேர்ப்ஸ். ஒன்று நம்ம படிச்சிருக்கோம் நவுனில், ஃபைவ் ஸ்பெஷல் நவுன்ஸ் படிச்சிருக்கோம். எது? அபுன், அஹுன், ஹமுன், ஜூ, ஃபூ படிச்சிட்டோம். அதில் அபுன், அஹுன், ஜூ மட்டும் படிச்சிட்டோம். ஹமுன், ஃபமுன் ஒன்று படிக்கல, படிக்கும்போது இன்ஷால்லா படிப்போம். அது என்ன ஸ்பெஷல் நவுன்ஸ்? அதில் நம்ம இப்படி என்ன வித்தியாசம் இருக்குது? பைத்து முஹம்மதின் அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. நெக்ஸ்ட் அபு முஹம்மதின் எழுதுங்க, ஒரு வாவு நடுவில் வந்துடும். அபு முஹம்மதின், அஹு முஹம்மதின் ஒரு வாவு நடுவில் வந்துடும். பைத்து முஹம்மதின் அந்த வாவு வருமா? வராது. பைத்து முதாஃப் முஹம்மதின் முதாஃப். When you write Abu Muhammadin, where you can see Abu Muhammadin, அபுல ஒரு வாவு வந்துடும்.
அப்போ எல்லா நவுனை விட அது வித்தியாசம் இருக்கிறதுனால தான் we are treating it as al அஸ்மாவுல் ஹம்சத்து, five special nouns. Similarly here the verb, the noon இருக்குல்ல, it plays a major role here. Noon as a guest, they come when they present, we say marfu. When they absent, we say either mansub or majzum. That concept should be remembered. That's why it is uh, you know, particularly categorized as al-afalul khamsatu, five special verbs. And now coming to the hunna and antunna, where yaktubna and taktubna, they are mabni. அது வந்து மப்னியுன், the category is mabniyun, where நீங்க முன்னாடி அன்ன போடுங்க இல்லை லம்ம போடுங்க, இந்த இதுல எதுவுமே மாற்றம் வராது. Why? Because this ba is having sukun, mabni ala sukun, and noon is a fa'il. Noon வந்து ஹுன்னவை குறிக்குது, அந்துல நூன் வந்து அந்துனாவை குறிக்குது. இந்த நூனை நீங்க இந்த நூன் மாதிரி ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க ஃபாயிலே ட்ராப் பண்ண மாதிரி ஆகிரும். So that's why it is categorized under al mabni, where noon will not be dropped. So this chart is very important. Inshallah, again I will uh, share with you uh, in the Google Classroom. Please, uh, இதை முதல்ல நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். இந்த சார்ட்டை இதை நம்ம அப்சர்வ் பண்ணிட்டே வரணும். நெக்ஸ்ட் வந்து இதை நூன் இருந்தா நூன் இல்லையான்னு சொல்லி வருது பற்றியா, இதில் வந்து நம்ம இன்ஷால்லா லேட்டராக படிப்போம். Again I'm telling you, see, please do not get worried about this. ஏற்கனவே நிறைய ஜாஸ்தியாச்சு, இப்போ ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு நினைக்க வேணாம். டாக்டர் ஃபாசாப் அஸ் ஆஃப் நோ நீங்கள் பார்த்தீங்கன்னா will be you know having much relax because he teaches only பாருங்க ஃபஹிம யஃபமு ஷரிப யஷ்ரபு ஹஃபிஸ யஹ்ஃபது. He knows how to teach Arabic. The best teacher, he is recognized best teacher in the world. Worldly best teacher Doctor Fasa. So அவர் வந்து உங்களுக்கு சிங்குலர் தான் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக படிக்கும்போது அப்போ தான் உங்களுக்கு இதெல்லாம் வரும். Whatever we said now, இது எல்லாமே அதுக்கப்புறம் தான் நம்ம படிக்க போகிறோம். ஆஸ் அ ஃபெயில் முதாரி நம்ம படிக்கும்போது இது கேட்டகரி இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம வந்து கான்ஜுகேஷன் ஆஃப் ஃபெயில் அமர் படித்தோம், ஐ மீன் ஃபெயில் மாதி எப்படி பண்ணோம். தோ ஃபர்ஸ்ட் புக்கில் ஜஹப ஹரஜ ரஜா ஜலச, we had only four verbs, but we did almost fifty verbs. எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம், அப்படி கான்ஜுகேஷன் பண்ணிட்டே இருந்தோம். Because book two வரும்போது எல்லாமே ஃபிஃப்த்து ஃபைவ் லெசன் ஃபைவ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேர்போட எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ தான் நம்ம படிக்க முழுசாக படித்தோம், transitive verb, intransitive. But first புக்கையும் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் முதாரியில் இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்த லெசனில் வரும். அதுக்காக இப்போது ஒரு ப்ரீலூட், ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஜஸ்ட் தெரிஞ்சிட்டா போதும். மறந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. If you forgotten, if you not able to understand it hundred percent, do not worry about this. So definitely Allah will help us. You will definitely will learn. எப்படி ஜார் மஜ்ரூர், ஹபர் முகத்தம், முஅக்கர், ஜும்லா இஸ்மியா கம்மிங் எஸ் கபர், ஜும்லா ஃபேலியா கம்மிங் எஸ் கபர், இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ஃபதுல்ல இப்படி நம்மளுக்கு மனசுல வந்துருச்சோ இதுவும் அதே மாதிரி வந்துடும். அதனால அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படக்கூடாது, அப்படி எதையும் விட்டுறணும். ப்ரொவைடட் இது மனப்பாடம் மட்டும் நம்ம எக்துபு எக்துபானி எக்துபூன, தக்துபு தக்துபானி எக்துபுன, தக்துபு தக்துபானி தக்துபூன, தக்துபீன தக்துபானி தக்துபுன, அக்துபு நக்துபு, இந்த மனப்பாடம் செஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கான்செப்ட் வைஸாக இன்ஷா நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் துக்துர் ஃபாசா புக் மூலமா நம்மளுக்கு கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு முக்கியமாக நான் சொல்ல வந்தது. ஸோ இது இந்த எலிமெண்ட்ஸ்லாம் நம்ம படிப்போம். இப்போ and you want you need to know about these six category where you say Bab Nasra Yansuru A A group, Bab Daraba Yadribu A I group, Bab Fataha Yaftahu A A group, Bab Karuma Yakrumu U U group, Bab Sami Yasmu I A group, Bab Hasiba Yahsibu I A group. So this is to be understood. الفعل فعل مضارع, in order to make فعل مضارع we have to have حرف المضارع, which means letters of mudariya. They are a, ta, ya, na. When you have zahaba, the fi'l madi verb, you want to make it fi'l mudari, write zahaba and write the same verb here. Prefix any one of these harf mudariya to the uh, madi verb, and please make sure that fa radical takes fatha and lam radical takes fatha. And here in the mudari, the harf mudari, the letter of mudari takes fatha, fa radical takes sukun, and lam radical takes dhamma. This is the default default signs of the madi and mudari. Only thing we, we may need to know about the the ain radical of madi and the ain radical of mudari, and that also has been categorized by these scholars. This comes under A group, means you need to put fatha on ain radical of madi and fatha of ain radical of mudari, and that is what Doctor Suhasab has you know, uh, easily has explained this. அழகா சொல்லியிருக்காங்க டாக்டர் ஃபாசா. பாருங்க, இதில் அழகாக கொடுத்துருக்காங்க. We have learned that most Arabic verbs have three letters or radicals. The Madi, the first radical has a fatha. In the Mudari, it has sukun. The third radical has a fatha in the Madi and Dhamma in the Mudariya. The second radical may have any of the three vowels, fatha, kasra, dhamma. இது வேணா வரலாம். Both in the Madi as well as in the Mudari. Yeah, and the, according to the vowel of the second radical, verbs are classified in six groups. We learn now four of these in this lesson. So அதான் உங்களுக்கு பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க போவாங்க. So that you will understand very well.
Fine, okay. அந்த இதை பேஸ் பண்ணி little song it is there in the available in the YouTube, inshallah, that I will publish in our Google Classroom so that you will have a good knowledge about this. Now let us go to the main book. அது அப்படியே விட்டுருங்க, do not worry about that. எவ்வளோ புரிஞ்சிருக்கோ அல்ஹம்துலில்லாஹ், அப்படியே அதை விட்டுருங்க. ஓகே, அது it's available in your Google Classroom. இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் பார்த்து தேவைப்படும் போது பார்த்துக்கலாம். இல்லாட்டி don't worry, again I'm telling repeatedly, அடுத்தடுத்த லெசனில் இதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. துக்தர் ஃபாசம் அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் அந்த மெத்தடாலஜி உங்களுக்கு நல்லா இப்போ தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ படத்தில் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு எந்த குறையும் கஷ்டமும் வந்துடாது, ஈஸியாக அதை அழகாக கொடுக்குறாங்க. Okay, see, imagine the particular page that you are seeing now, it's about the numbers from twenty-one to thirty. First bookல at the end of the book he has taught us uh, one to ten of masculine form and feminine form, right? அந்த புக்லயே வெறும் பத்து தான் இருக்கு. We say that is basic. Imagine மற்ற இதுலலாம் பேசிக்ஸ் பார்த்தா ஒன் டூ த்ரீ வந்து அதான் பேசிக்காக இருக்கும். வேற இந்த அரபிக்கில் பார்த்தீங்கன்னா அது அட்வான்ஸ் லெவல், அதோட புக்கோட கடைசியில் தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் புக்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் லெசன்லேருந்து உங்களுக்கு என்ன ஆச்சு, லெவன் டு டுவெண்ட்டி கொண்டு வந்தாங்க. இப்போ சிக்ஸ் இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ அப்புறம் வந்து சிக்ஸ்த் லெசனில் அது ஃபெமினின் ஃபார்ம் கொண்டு வந்தாங்க. லெவன் டு டுவெண்ட்டியில் ஃபெமினின் ஃபார்ம் வந்து சிக்ஸ்த் லெசன். இப்போ டென்த் லெசனில் டுவெண்ட்டி ஒன் டு தேர்ட்டி கொண்டு வந்தாங்க. அப்போ எப்பப்போ அதை கொண்டு வரணும் நல்லா அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஃபெயில் முதாரியும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கொண்டு வந்ததில் மர்ஃபூ ஃபார்ம் இருக்குது, மன்சூ ஃபார்ம், இந்த நூனை ட்ராப் பண்ணுறது அதெல்லாம் இன்ஷா லேட்டர் தான் படிப்போம். அதனால் அதை பற்றி உங்களுக்கு கவலை உங்களுக்கு வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். அது நல்லா லேஸ் ஆக்கிடுவான் தைரியமாக அதை நீங்கள் என்ன செய்யலாம், மற்றதை ப்ரொசீட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆக இந்த ஆறு கேட்டகரியில் நாலு கேட்டகரி துக்தர் ஃபாசாப் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் லெசனை மட்டும் படிப்போம். அடுத்த வாரம் இன்னொரு ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற தமாரி நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.